வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்துருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு. தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஒரு நிதி நிறுவனம் அல்லது நிதியை கையாளும் நிறுவனத்தையும் வாங்க விரும்புகிறோம். நிறுவனம் நஷ்டமடைந்த நிறுவனமாக இருக்கலாம் அல்லது உரிமையாளர்கள் நிறுவனத்தை மூட முடிவு செய்திருக்கலாம். இந்த நிறுவனங்களை நாங்கள் வாங்குகிறோம். உரிமையாளர்கள், பார்ட்னர்கள், நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக எங்களை அழைக்கலாம். தரகர்களும் எங்களை அழைக்கலாம். உடனே என்னை அழைக்கவும். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை. அடுக்குமாடி, அடுக்குமாடி எண் ஏ த்ரீ, தரைத்தளம், கிரவுண்ட் ஃப்ளோரு, ஃப்ளாட்டு, கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி நூற்றி எண்பது சதுரடி. முகவரி வந்து கதவு எண் இருபத்தி மூணு, மனை எண் பி நூற்றி முப்பது, முதல் கிறுக்கு தெரு, கீழ்ப்பாக் கார்டன் காலனி, சென்னை பத்து. மறுபடியும் அட்ரஸ் சொல்கிறேன். கதவு எண் இருபத்தி மூணு, மனை எண் பி நூற்றி முப்பது, முதல் குறுக்கு தெரு, கீழ்ப்பாக் கார்டன் காலனி, சென்னை ஆறு லட்சத்தி பத்து. வங்கி விலை எண்பத்தஞ்சு லட்சம். ஏழு தேதி ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நேரம் காலை பதினொரு மணிலேருந்து நான் மாலை நாலு மணி வரைக்கும். இஎம்டிக்கான கடைசி தேதி ஒன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நாலு மணி வரை. தொடர்புக்கு பஞ்சாப் நேஷனல் வங்கி எழுநூற்றி அறுபத்தொம்போது இரண்டாம் தளம், ஸ்பென்சர் பிளாசா, சென்னை ரெண்டு. பஞ்சாப் நேஷனல் வங்கி எழுநூற்றி அறுபத்தொம்போது இரண்டாம் தளம், ஸ்பென்சர் பிளாசா, சென்னை, பின்கோடு ரெண்டு. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு ஐம்பது இருபது நாற்பத்தி மூணு, ரெண்டு எட்டு அஞ்சு பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம் நாலு மூணு. மற்றொரு எண் ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு எட்டு அஞ்சு பூஜ்ஜியம் ரெண்டு ஜீரோ ஒன்று ஜீரோ, ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு எட்டு அஞ்சு பூஜ்ஜியம் ரெண்டு ஜீரோ ஒன்று ஜீரோ. மொபைல் தொண்ணூத்தெட்டு நானூறு முப்பத்தி ஏழு முப்பத்தொன்று நாலு. மொபைல் ஒன்பது எட்டு நாலு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு ஏழு மூணு ஒன்று நாலு. வங்கியில் அப்பாயின்மெண்ட் பெற்று சொத்தை போய் பார்க்கவும். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.